கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் 2ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எரேமியா 31ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நீரோடைகள் ஓரமாக அவர்களை நான் நடத்தி செல்வேன். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளின் கரங்கள் நம் மீது எப்பொழுதும் தங்கியிருந்தால் போதும், நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் ஆசீர்வாதமாக நீரோடை ஓரமாக நாம் நடந்து செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அற்புதமான அனுபவத்தை நாம் பெற முடியும். ஆம் கிறிஸ்தவுக்குள் பிரியமானவர்களே, எப்பொழுதும் நாம் கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அன்பை பிறரோடு பகிர்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். பிறரை மன்னிப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்படியாக கடவுளுக்கு விருப்பமான செயல்களை நாம் செய்யும் பொழுது, நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாக செய்யும் பொழுது, கடவுள் அதற்குரிய ஆசீரை நாம் செய்யும் ஒவ்வொரு முயற்சிகளிலும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஒரு சிறிய வேலை செய்தாலும் அதிலே ஒரு சமாதானம் இருக்கும். நாம் எடுக்கிற பெரிய முயற்சிகளிலும் கடவுளுடைய கரம் நம்மோடு கூட இருக்கும். நாம் எத்தனை பேரோடு இணைந்து அந்த முயற்சியை மேற்கொள்கிறோமோ அவர்கள் அனைவரோடும் ஒரு சமாதானமும் ஒரு சந்தோஷமும் ஒரு புரிதலும் அனைவரோடும் கூட இருந்து கொண்டே இருக்கும். தொடங்கின நாள் முதல் இறுதி நாள் வரை கடவுளுடைய கரம் கூடவே இருப்பதை நாம் உணர முடியும். அப்படியாகத்தான் ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்மை அருமையாய் வழி நடத்த அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து நாம் எப்பொழுதும் நீரோடை ஓரமாக நடந்து செல்லக்கூடிய ஒரு சமாதான வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்மை எப்பொழுதும் அவருடைய பாதத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கும் பொழுது அந்த இனிமையான வாழ்க்கையை நாம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் கொடுத்து நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் அவருடைய கரங்கள் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கும். நம்முடைய கரங்களை அவர் கரம் பிடித்து அருமையாய் நடத்தி செல்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வார்த்தையின்படியாகவே கடவுளுடைய கரம் எங்களோடு இருந்தால் போதும், நாங்கள் எப்பொழுதும் ஆசீர்வாதமான நீரோடை வழியாக செல்லக்கூடிய ஒரு அருமையான வாழ்க்கை பாதையை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி உமது திருப்பாதங்களில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் கூட தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம் தேவன் நமக்கு ஒரு சிறப்பான ஆசீரை இந்த இறைவாக்கின் வழியாக கொடுத்திருக்கிறார். ஆகவே நம்மை எப்பொழுதும் அவருடைய கரங்களில் அர்ப்பணித்தால் போதும், அவருடைய கரங்கள் நம்மை அருமையாய் நீரோடை வழியாக நடத்தி செல்லும். ஆமேன். God bless you.